கர்த்தருடைய விலையேற பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். அளவோட வசனம் யோவான் எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்றார். நம்மளை விடுதலை ஆக்குவது எதுனா, கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தை, இந்த சத்தியமா இருக்கிற இந்த வேதாகமம் தான் நம்மளை விடுதலை ஆக்கும். ஏனென்றால் இதெல்லாமே கர்த்தரால் அருளப்பட்ட வார்த்தைகள், கர்த்தரால் எழுதப்பட்டு ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இந்த வார்த்தை தான் நம்ம விடுதலை ஆக்கும். ஒரு மனுஷனை பாவத்தில இருந்தும் சரி, இல்லை வந்து விடுதலை வியாதியில இருந்தும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலுமே அது மெய்யாக விடுதலை ஆக்கணும்னா அது வேதாகமம் மட்டும்தான் முடியும். அதனால வந்து சங்கீதம் ஒன்னா சொல்லப்பட்டிருக்குது, இந்த வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கும் மனுஷன் பாக்கியவான், உன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இல்லை உதிராக மரத்தை போல இருப்பான், செய்து எல்லாமே வாய்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது. இந்த வார்த்தை நம்ம நிலைத்திருந்தோம் என்றால், இதை நம்ம கற்றுக்கொண்டு இந்த வார்த்தையெல்லாம் நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில பயன்படுத்தணும்னா கர்த்தர் நாம் நிச்சயமாக வந்து அநேக இடத்துல நம்ம கொண்டு பயன்படுத்துவார், அநேக ஆசீர்வாதமாக வைப்பாரு. ஒரு வார்த்தையை சித்தத்தை நம்ம நிறைவேற்றுவதற்கு நம்ம ஜாக்கிரதையாக செயல்படணும் இந்த காலத்துல. அதனால நம்ம இஷ்டத்தின்படி வாழாம கர்த்தர் சித்தத்தின்படி வாழணும் வாழ்க்கைக்கு. அதனால சத்தியத்தை அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். மனுஷன் எங்க கூட்டு போய் என்ன பண்ணாலும் விடுதலை ஆகாது, சத்தியம் மாத்திரம் விடுதலாக்க முடியும். ஏன்னா கர்த்தரோட வார்த்தையா இருக்குது, அவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். இதை அறிந்து கொள்ள இந்த வேதாகமத்தை தினந்தோறும் படிங்க. இந்த தியானமா இருந்தோம் என்றால் நம்ம கர்த்தர் நம்ம நடத்தி கொண்டே இருக்கிற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. ஆமென்.